நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் சக்கரம் இணையதள தொலைக்காட்சி.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை சாலிகிராமத்தில் இருக்கும் எம்ஜிஆர் ஜானகி பள்ளியில் ஒவ்வொரு வாரமும் தமிழ்நாடு உதவிக்கரம் மாற்றுத்திறனாளர் நல்வாழ்வு சங்கத்தின் சார்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த நிகழ்ச்சியை இப்போது நாம் காணலாம்.
பத்து பேருக்கு பத்து பேரு இன்னைக்கு பத்து பேருக்கு தலா மூவாயிரம் ரூபாய் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு கொடுக்குறோம். மூவாயிரம் பத்து பேருக்கு. ஓகே. அப்புறம் இவங்களுக்கு அந்த சிபி சேர் துணை துணை.
இன்று நமது சங்கத்தின் சார்பாக வந்திருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன், வணக்கத்தை தெரிவிக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று மிக சிறப்பான முறையிலே நலத்திட்ட திட்டங்களை செய்து வரும் நமது சங்கத்தின் மாநில தலைவர் ஐயா டி ஏ பி ரங்கதுரை அவர்கள் அவர்களுக்கும் நமது மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் அனிமா கோபிநாத் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த ஒவ்வொருத்தருக்கும் மூவாயிரம் ரூபாய் மூலமாக நம்ம சங்கத்தின் மூலமாக கல்வி உதவித்தொகை ஒவ்வொருத்தருக்கும் மூவாயிரம், மொத்தம் பத்து பேருக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு இந்த ரூபாய் வந்து நந்தினி வாய் அறக்கட்டளை மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நமது சங்கத்தின் ஆலோசகர் மதிவாணன் அவர்கள், அவருடைய தம்பி அருணாச்சலம் என்பவரும் இந்த சேர் கொடுத்திருக்காரு. அவருக்கும் நம்ம சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சில காரணங்களால் வர முடியாத சூழ்நிலை வரல அவரு.
வருங்காலங்களில் நிச்சயம் வருவார், நிறைய செய்வார் என்று நம்புவோம். மேலும் இந்த நிகழ்ச்சி வந்தவர்கள் அத்தனை பேருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.